panruti யில் தவறான சிகிச்சையால் பாதிக்கப்பட்ட சிறுவனின் பெற்றோர் ஆரம்ப சுகாதார நிலையம் மருத்துவரிடம் அது குறித்து கேட்டபோது, மூடிக்கிட்டு போறியா இல்ல உன் மேல வழக்கு பதிவு செய்யவா என சொர்ணாக்கா ரேஞ்சில் தெனாவட்டாக பேசிய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் panruti நகராட்சி அலுவலகத்திற்கு பின்புறம் ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இதில் panruti மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் நோய் தொற்று ஏற்பட்டாலோ விஷப்பூச்சிகள் கடித்தாலோ இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி பெற்று பின்பு panruti அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவது வழக்கமான ஒன்று. இந்நிலையில் panruti தட்டாஞ்சாவடி பகுதியில் வசிக்கும் பிரகாஷ் தமிழ் தம்பதியரின் மகன் தனுக்ஷன் என்பவர் தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வருகிறார். தனுக்ஷன் விளையாடிக் கொண்டிருக்கும் போது கை கால்களில் ஏற்பட்ட சிறிய காயம் காரணமாக காய்ச்சல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தனுக்ஷனை panruti நகராட்சி பின்புறம் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கடந்த சனிக்கிழமையன்று அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு ஊசி போட்டு மாத்திரைகள் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சிகிச்சை பெற்ற ஓரிரு தினங்களில் தனுக்ஷனுக்கு பின்னால் ஊசி போட்ட இடத்தில் தொற்று ஏற்பட்டு வீங்கிய நிலையில் வலி இருப்பதாக தனுக்ஷன் அவரது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். உடனடியாக தனுக்ஷனை அவரது பெற்றோர்கள் பள்ளிக்கு கிளப்பிய கையோடு காலை ஒன்பது மணியளவில் panruti ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ஒன்பது மணிக்கு வரக்கூடிய மருத்துவர் இளம் தமிழ் ஆற அமர பத்து மணிக்கு வந்துள்ளார். காத்து கிடந்த பாதிக்கப்பட்ட சிறுவனின் பெற்றோர் மருத்துவர் இளந்தமிழிடம் கேட்டபோது, என்னை கேட்டுக்கொண்டா ஊசி போட்டீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது என தெனாவட்டாக பதில் சொல்லியுள்ளார். என்ன மேடம் இப்படி பேசுறீங்க, ஒன்பது மணியிலிருந்து காத்து கிடக்குறோம், நீங்க பத்து மணிக்கு வந்தும் சரியான சிகிச்சை அளிக்க மாட்டேங்கிறீங்க என தனுக்ஷன் பெற்றோர் கேட்டபோது, என்னை கேள்வியெல்லாம் கேட்டீங்க என்றால் உங்கள் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்து வழக்கு பதிவு செய்து விடுவேன் என மிரட்டியது மட்டுமின்றி மற்ற ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் இரண்டு மணி நேரம் பணி செய்துவிட்டு அரசியல் செல்வாக்கில் வீட்டிற்கு கிளம்பும் ஆட்கள் எல்லாம் இருக்காங்க, மூடிக்கிட்டு இரு என்றும் எங்கு வேண்டுமானாலும் போய் புகார் கொடு, யாரும் என்னை ஏதும் செய்ய முடியாது என சொர்ணாக்கா பாணியில் மருத்துவர் இளந்தமிழ் பேசியது அங்கிருந்தவர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. உடனடியாக panruti அரசு மருத்துவமனைக்கு தனுக்ஷனை அழைத்து சென்று சிகிச்சை அளித்தபோது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் தனுக்ஷன் பின்புறம் ஊசி போட்ட இடத்தில் தொற்று ஏற்பட்டு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சிறிய அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்ததைத் தொடர்ந்து தனுக்ஷன் பெற்றோர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். panruti நகராட்சி பின்புறம் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் அதிக அளவில் சிகிச்சைக்காக வருகின்ற நிலையில் காலை ஒன்பது மணிக்கு மருத்துவமனைக்கு வரவேண்டிய மருத்துவர் இளம்தமிழ் அவர்களது சொந்த வேலைகளை முடித்துக் கொண்டு ஆற அமர அசைந்தபடி பத்து மணிக்கு மேல் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வருவதாகவும், அதுவரை கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முதியவர்கள் ஐயோ அம்மா என கத்தி கிடப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மருத்துவர் இளம்தமிழ் காலதாமதமாக வருவது குறித்து நோயாளிகள் கேள்வி எழுப்பினால், நீங்கள் வந்து எனது சீட்டில் அமர்ந்து பணி செய்து பாருங்கள், அப்போது தெரியும் என் நிலை என நோயாளிகளை வாயா போயா என ஒருமையில் ஏகதலமாக பேசுவது அப்பகுதி மக்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். தாங்கள் மருத்துவம் படித்திருந்தால் வீட்டிலேயே மருத்துவம் பார்த்துக் கொள்ளப் போகிறோம், எதற்காக இங்கு வந்து காத்து கிடக்கிறோம் என அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். மருத்துவர் இளம்தமிழ் அலட்சியத்தால் உயிர் சேதம் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும், பெரும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்பு மருத்துவர் இளந்தமிழ் மீது உயரதிகாரிகள் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு வேறு மருத்துவரை panruti ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு நியமனம் செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் தான் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க மேடம். என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் ஹாஸ்பிட்டலில் இன்ஜெக்ஷன் போட்டு உங்கள் ஹாஸ்பிட்டலில் டேப்லெட் போட்டிருக்காங்க. நீ என்ன கேட்க எப்படி இங்கே போகிறாங்கன்னா, உங்களுடைய ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத நீங்கள் எப்படி நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஆ வந்து ஒன் ஹவராக வெயிட் பண்ணுறோம்.
நீங்க நீங்க
பத்து மணிக்கு வரீங்க, ஸ்கூலுக்கு போகிற புள்ள ஒம்பது மணிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க.
நான் ரெண்டு மணி நேரம் ஓபி பார்த்துட்டு இங்க எல்லாரும் அரசியல் செல்வாக்கோட கிளம்புற டாக்டர்லாம் இருக்காங்க.
ஓ சரி சரி.
அதனால மூடிட்டு நீங்க கம்முன்னு இருங்க.
ஏங்க அதுக்கு மூடிட்டு கம்முலாம் இருக்க வேண்டிய வார்த்தைலாம் நீங்கள் பேச வேண்டாம், புரியுதுங்களா? என்ன பேசுறீங்க? ஒரு குழந்தைக்கு வெயிட் பண்ணி உங்களை பார்த்தோன்னா நீங்கள் மட்டும் உங்களை அறிவு இருக்கா கேட்குறீங்க.
ஆ
உங்களுக்கு எங்கே வேணா போய் சொல்லுங்க, யாரு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னு சொல்கிறீங்க. இதுதான் நீங்கள் பேசுறதா?
உங்கள்கிட்ட பேசணும் அவசியம் இல்லைங்க. ஒர்க் இன்டரப்ஷனுக்கே வந்து பேஷண்ட் மேல கேஸ் போடலாம். ஐபிசி எங்க இருக்கு பிரதர்?
என் மேலே போடுங்கன்றேன்.
அங்க ஐபிசி இருக்கு, நீங்க காமிங்க.
ஏங்க ஃபர்ஸ்ட் கேஸே உங்களுக்கு டோக்கனே நான் தாங்க நிற்கிறேன். என்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆ வல்கர வார்த்தையை விட்றீங்க, ராங் ராங்க வார்த்தை விட்றீங்க.
நீங்க எங்க நின்னாலும்
என் சீட்டில் நீங்கள் வேணா உட்காந்து பாருங்கன்றீங்க. இதுதான் ஒரு ஹாஸ்பிட்டலில் சொல்கிறதா?
நீங்க வந்து வேலை செஞ்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
நான் ஏங்க அதுக்கு தாங்க நீங்க இருக்கீங்க.
நீங்க ஒண்ணும் சொல்லல. வாயா போயா நீ வந்து உட்கார்ந்து அறிவு அறிவு இருக்குதான்னு கேக்குறீங்க.
இல்லை அதுக்கு தானே இருக்கீங்க. வாயா போயான்றீங்க, நீ மேலே கண்ணாமண்ணா பேசுறீங்க.
நீங்க இந்த மாதிரி சீன் கிரியேட் பண்றது எங்க வேணா வீடியோ போட்டுக்கோங்க.
ஓ
ஆனா உங்களுக்கு கடவுள் என்ன செய்யணுமோ அது செய்யும்.
ஏங்க உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் செய்வோம், உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் செய்வோம்.
ஏங்க கடவுள்ல கொஞ்ச முன்னாடி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் நீங்க ஸ்டேஷன்ல.
எனக்கு செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு
ஆஹ் அது
ஏன் ஃபர்ஸ்ட்டு ஒரு பொதுவான சோசியல் சர்வீஸ்
நீங்க இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள பாருங்க.
நாங்க
பண்ணும்போது அதனுடைய மதிப்பை கொடுங்க.
நான் சொ- நான் சொ- நான் சாப விடல, நான் சாப விடுறேன்.
சாப விடுறீங்களா? சாப விடுறீங்களா? சாப விடுறீங்களான்னு கேக்குறேன்.
கம்முன்னு இருங்கம்மா.
சாப விடுறீங்களா?
சார் விடுங்களேன், அதோட நீங்க கொஞ்சம் இருங்களேன்.
வணக்கம். நான் வந்து panruti யிலேருந்து இப்போ panruti நம்ம panruti தட்டாஞ்சாவடி. தம்பிக்கு வந்து அந்த பகுதியில் வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. தம்பி கையில் வந்து ஒரு காயம் ஆயிடுச்சு. அந்த காயம் வந்து என்ன காமிக்கிறதுக்காக இங்கே வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் panruti நகராட்சி பின்னாடி இருக்கிற இடத்துக்கு. அது என்னாச்சுன்னா, அது வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இன்ஜெக்ஷனும் டேப்லெட்டும் கொடுத்துருந்தாங்க. இன்ஜெக்ஷன் போட்ட இடத்துல பார்த்தா சாட்டர்டே, அதாவது சனிக்கிழமை வந்து இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. இந்த ரெண்டு நாளாக அது நல்லா வீங்கிடுச்சு. இது என்ன வீங்கிருக்குன்னு இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் வந்து டாக்டர் வந்து கேட்க வந்தோம். டாக்டர் வந்து கேட்க வந்தோன்னா அவங்க என்னன்னா, இது வந்து யார் கேட்டு போட்டீங்க, இது எப்படி போடலாம் நீங்கள், ஏன் நான் ஏன் இது இல்லாமல் எப்படி நீங்கள் பண்ணலான்ட்டு கேட்டாங்க. சரின்ட்டு நம்ம வந்து அமைதியாக இதுக்கு என்ன பண்ணுறது சார்ன்ட்டு கேட்டிருந்தோம், மேடம் கேட்டிருந்தோம். அதுக்கு என்ன சொல்கிறாங்க அவங்க, அது கேட்கறதுக்கு வந்தோம். அவங்க மட்டும் ஒரு வல்கராக பேசி ஒரு மாதிரியா ரொம்ப ரூடாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என் சீட்டில் நீங்கள் வேணால் உட்காந்து பாருங்க, நீங்கள் ஏன் வந்து கேட்குறீங்க, என்னெல்லாம் நீங்கள் வந்து கேட்கக்கூடாது, நீங்கள் எங்கே வேணால் கம்ப்ளைண்ட் கொடுத்துங்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் டாக்டர் வேலை செஞ்சுட்டு போகிறாங்க, அவங்கெல்லாம் வந்து கேட்க மாட்டேங்க, என்ன வந்து கேட்குறீங்க. அதுமாதிரி பையன் ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நைன் ஓ கிளாக் வந்துட்டு வெயிட் பண்ணுறோம். நைன் ஓ கிளாக் வருவாங்க டாக்டர். நான் பத்து மணி வரைக்கும் வரல. பத்து மணிக்கு வரல ஏன்னு கேட்டதுக்கு அதுக்கு வந்து அரசியல்வாதி சப்போர்ட்டோட நிறைய பேர் டாக்டர் இருக்காங்க, ரெண்டு மணி நேரத்துலலாம் போயிடுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன ஒரு சராசரி மனிதருக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனையான்றது தெரில. ரெண்டாவது பார்த்தோன்னா இங்கே இருக்கிற பகுதி இருக்கிற எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, டாக்டர் ரொம்ப ரூடாக பேசுகிறாங்க, எல்லாத்தையுமே ஒரு இதுவாக ஒரு தன்மையாக பேச மாட்டுறாங்க, எல்லாரையும் திட்டுறாங்க. ஒரு இங்கே வரத்துக்கே எல்லாரும் யோசிக்கிறாங்க. இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில். இப்போ தம்பிக்கு வந்து பின்னாடி வீங்கிடுச்சு, இப்போ கேட்டேன்னா உள்ளே வந்து அந்த கட்டி பழுத்துருச்சு, பழுத்து கட்டி ஆயிடுச்சு, மேலே சர்ஜன் மாதிரி பண்ணி தான் எடுக்கணுன்றாங்க. இதை கேட்க வர்றதுக்கு டாக்டர் வந்து இவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணதுக்காக உன் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், இது நீ யார்கிட்ட வேணா போய் சொல்லிக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி என்கிட்டயே வந்து அதை ரேஸ் பண்ணுறாங்க. இது ஒரு பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனைன்ட்டு நம்ம அவங்க பேரண்ட் பாதிக்கப்பட்ட ஒரு பேரண்ட் வந்து கேட்க வந்ததுக்கு அவங்க என் மேலே ரேஸ் பண்ணுறாங்க, அதாவது உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு ரேஸ் பண்ணுறாங்க. அது ஒரு கை நீட்டி பேசி ஒரு தகாத முறையில் வார்த்தை ரொம்ப லூஸ்டாக விட்டாங்க. அவங்களாம் அறிவு இருக்கா, நீ என்ன பண்ணா முடிஞ்ச பண்ணிக்கோ அப்படி இப்படின்ட்டு ஒரு ரொம்ப ஒரு மாதிரி வில்லி மாரி பண்றாங்க எல்லா விஷயத்துலையும். ஒரு டாக்டர் மாதிரியே நடந்துக்கல, என் சீட்ல வேணா நீ வேணா உட்காந்து பண்ணுன்றாங்க. அது எம்பிபிஎஸ் படிச்சிருந்தா நாம ஏன் அவங்க கிட்ட போய் போகிறோம், நானே பார்த்துக்க போறேன் என் பையனை. இது வந்து ஒரு சாதாரண மனுஷனுக்கு இந்த பிரச்சனை, இன்னும் இல்லாதப்பட்ட ரொம்ப கஷ்டவாளி பசங்க க- கஷ்டவாளிகள்லாம் இது என்ன நிலைமையோ தெரியல. இது வந்து பாக்குற எல்லாருமே நீங்க இதுக்கு ஒரு தகுந்த ஒரு ந- நடவடிக்கை எடுக்கணும் அந்த டாக்டர் மேல.